நம்ம கௌதமையும் அதே மாதிரி நம்ம கார்த்திக்கையும் காப்பாற்றுறதுக்காக இலக்கியா ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே கடத்தி வச்சிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டா போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் முடிஞ்சிடும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசந்துக்கு உண்மை தெரிஞ்சு வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சு விட போகிறான். அவன் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு போய் நம்ம கௌதம் அதாவது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த எஸ்எஸ்கேவோட பிளான் மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடறான். அந்த ஒரு வீடியோவை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் நம்ம கார்த்திக்கையும் காப்பாற்ற போகிறாங்க, நம்ம கௌதமையும் காப்பாற்ற போகிறாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்க போகுது. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிக்க போகிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. இதில் கௌதம ஜெயிலுக்கு அனுப்ப போகிறேன், அந்த கம்பெனியை திவாலாக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் இவர் தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் உட்காந்துக்கக்கூடிய நிலைமை வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.